பஞ்சமி நிலம் மீட்கப்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு அந்த நிலம் கிடைக்கப்பட்டால் அவங்க வந்து பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற முடியும். அதுதான் சமூக ரீதியாக தேவையான ஒரு விஷயமா இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் வேலைவாய்ப்பு ரீதியாகவும் இந்த சமூகங்களை முன்னேற்றாமல் உங்களுக்கு ஆதரவாக நான் இருக்கிறேன், உங்களுடைய பெயரை நான் மாற்றுறேன், இப்படிப்பட்ட வெறும் விளம்பரங்களை வச்சு இது சமூக நீதி ஆட்சி அப்படின்னு சொல்றதும் இதுதான் சமூக உயர்வுக்கான ஒரு வழி அப்படின்னு சொல்றதும் ஒரு ஏமாற்று அப்படின்னே நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு. SC/ST நலத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி, ஒன்றிய அரசு மாநில அரசுக்குமான நிதி வந்து கிட்டத்தட்ட 927 கோடி 2017-18 2022 வரைக்குமான நிதி ஒரு 5 ஆண்டு காலங்களில் 927 கோடி வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கு அரசு அப்படிங்கிறது RTI மூலமாக கிடைக்கப்பட்ட தகவலாக இருக்குது. பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இந்த இயக்கங்கள், இந்த கட்சிகள், திமுக குறிப்பிட்ட கட்சிகள் வந்து யார் ஒடுக்குறாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு பதிலுமே கொடுக்கறதில்லை. ஏன் கொடுக்கறது இல்லைன்னா வேங்கை வயல் மாதிரி இடங்களில் வந்து வாக்குகள் போகும் அப்படிங்கிறது தான் இவர்களோட டார்கெட்டாக இருக்குது. ஏன்னா அவங்கள சொல்லி அவங்கள பகைச்சி நமக்கு வாக்கு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் தேர்தலுக்கு முன்பு, ஆட்சி வர்றதுக்கு முன்பு ஒரு நிலைப்பாடும், ஆட்சி வந்த பிறகு ஒரு நிலைப்பாடும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே சாதி ரீதியான வந்து தடுக்கப்படணும், ஆணவ தடுக்கப்படணும், தனிச்சட்டம் வேண்டும், பொருளாதார ரீதியாக அந்த சமூகம் வந்து மேலெழும் அப்படிங்கிறது தான் ஒரு சரியான அரசாக இருக்குமே தவிர இங்கே ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய அரசு வந்து நல்ல அரசு அப்படின்னு சொல்ல முடியாது. இது வெறும் மாடல் அரசு, மாடலிங் அரசு அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த அரசு இதே மாதிரி தொடர்ந்து கேள்வி கேட்கக்கூடிய நபர்களையும் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் அவர்களை குற்றச்சாட்டக்கூடிய இந்த அரசு விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படும் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா தவறுகளை சரி செய்யக்கூடிய அரசு மட்டும்தான் சரியான அரசே தவிர தவறு சொல்லக்கூடியவர்களே வந்து ஓரங்கட்ட வேண்டிய அவர்களுடைய குரல் வலையை நெரிக்கக்கூடிய அரசு சரியான அரசு கிடையாது. தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து போராட விடாமல், இங்கே இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்களை போராட விடாமல் அவர்கள் மீது தனி மனித தாக்குதல் செய்யக்கூடிய அரசு விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படும் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.